Welcome to ராஜியின் நலபாகம். இன்னைக்கு சத்து நிறைஞ்ச கருவேப்பிலை பொடி தாங்க பார்க்க போகிறோம். டெய்லியுமே நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு ஸ்பூன் அளவாவது இந்த பொடியை சேர்த்துக்கங்க. இட்லி, தோசை, டிஃபனுக்கோ இல்லை சாதத்துக்கோ இதை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப நல்லது இது. இப்போ நான் ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். மண் இல்லாமல், தூசி இல்லாமல், அது தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடியட்டும். இதை வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடச்சிச்சின்னா நமக்கு நேரம் கிடைக்கிறப்ப பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலைக்கு ஒரு பத்து வரமிளகா, ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லி விதை எடுத்திருக்கேன். உளுந்து ஒரு ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், எள்ளு ஒரு ஸ்பூன், புளி சிறிய அளவு, உப்பு. இப்போ இதெல்லாம் தேவையான பொருளுங்க. இப்போது கருவேப்பிலையை நல்லா தண்ணி இல்லாமல் வடித்த உடனே வெறும் கிடாயில் கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஈரப்பதம் எல்லாம் போகிற மாதிரி நல்லா ட்ரை ஆகி அது படபடன்னு பொரியும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டில் கொட்டி கொஞ்சம் உணர விடுங்க. அதுக்குள்ளே மற்ற பருப்பு வகையெல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ கிடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா பாதி அந்த வெள்ளை நிறம் மாறி கொஞ்சம் கலர் மாறும்போதே கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வதக்குங்க. இப்போ கடலைப்பருப்பும் கொஞ்சம் பாதி செவந்து வந்ததும் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகையும் கிண்டி விடுங்க. இப்போ சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்து விடுங்க. இப்போது எள்ளு, எள்ளு ரொம்ப நல்லதுங்க. தனியா, மல்லி விதை சேர்க்கலாம். அதையும் வறுத்து கொடுத்துக்கலாம். இப்போது வரமிளகா, அதையும் ஒன்றா சேர்த்து கிளறி விடுங்க. எல்லாமே இந்த நேரத்துக்கு வரணுங்க. இப்போது நம்ம ஆறுன கருவேப்பிலையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். அதையும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கலந்து வர்ற மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், எண்ணெய் எல்லாமே வந்து கருவேப்பிலையும் சேர்ந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இதோட புளி சேர்த்துக்கலாம். ரொம்பவும் புளிப்பாக இருக்கக்கூடாதுங்க, ஓரளவு அந்த புளிப்பு சுவை இருக்கணும். உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் சேர்க்குறேன். நல்லா ஆறணும். ஆறின பிறகு ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இது ரொம்ப நைஸாக இருக்கிறத விட கொஞ்சம் ஓரளவு குறை குறைன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். இதுதாங்க முக்கியமானது. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன். இது சேர்க்கறதுனால நமக்கு நிறமும் நல்லாயிருக்கும், சீக்கிரத்தில் கெட்டு போகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்டான நல்ல மணமான கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் ஆறின பிறகு ஆற விட்டு ஜாரில் வந்து ஒரு பாட்டில்லையோ போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.